Hi friends, good evening. இன்றைக்கி வந்து நான் சில பொருளெல்லாம் வந்து லெஜண்ட் சரவணா ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து பனகல் பார்க்கில் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது. இது வந்து எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் தோணுதா, இல்லை வந்து மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்கும்போது ப்ரைஸ் ரொம்ப இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வாங்கினது கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கினேன், அதுவே வந்து 1650 கிட்ட வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், ஆயில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாங்காய் தொக்கு, இது வந்து 3 பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ருச்சி மேங்கோ தொக்கு பாக்கெட்டு. அண்ட் அப்பளம், மிளகு போட்ட அப்பளம், ஒரே ஒரு பேக்கெட் வந்து சேமியா. அதுக்கப்புறம் இந்தியா கேட், இது வந்து க்ரீன் கலர் பாஸ்மதி ரைஸ். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து காலியாகிடுச்சு. ஸோ ஆச்சி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் பாக்கெட்டு. அப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு, இது வந்து கடுகுல போடுற உளுந்து, மிக்ஸ் பண்ணுற உளுந்து, அவ்வளோதான். அப்புறம் காய்கறி, மாங்காய், அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் வந்து திராட்சை கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் இஞ்சி. காய்கறி நான் வாங்கினதே இவ்வளோ தான். டைம் ஆகிடுச்சு, ஸோ நிறைய எனக்கு வாங்க முடியல. அதுக்கப்புறம் வந்து லக்ஸ் சோப்பு 2 வாங்கியிருக்கேன். பேஸ்ட் வந்து பெருசு ஒன்று, சின்னது ஒன்று, கோல்கேட் அண்டு ஆமாம் ரெண்டுமே கோல்கேட் தான். ஹேண்ட் வாஷ் வந்து இதே மாதிரி 2 வாங்கியிருக்கேன், எங்கள் பாப்பாவும் பையனும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி சோப்பு, இது பையன் வேணும்னு சொன்னால். அதுக்கப்புறம் இந்த ஒரு சோப்பு, இதெல்லாம் வந்து சும்மா கையில் வாஷ் பண்ணுறதுக்கு, துணி வாஷ் பண்ணுறதுக்கு எப்பயாச்சும். இவ்வளோ திங்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த விம் லிக்விட் பெருசு, பெரிய பொருள் அப்படின்னா இது 2 தான். ஏரியல் வந்து இது மிஷினுக்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து இந்த அமுல் கூல், இது வந்து 3 வாங்கியிருக்கேன், ரோஸ் மில்க் ஃப்ளேவரு. அதுக்கப்புறம் கேக்கு, இது ஒரு கேக்கு. அதுக்கப்புறம் இது ரெண்டும், இது எங்கள் பாப்பா கேட்டால். ஸோ இவ்வளோ திங்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கே 1650 வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பில் அமௌண்ட் வந்து 1630 தான். ஆனால் வந்து ஒரு 3 மந்த்ஸாகவே வந்து நான் ஒரு 2000க்குள்ளே தான் வாங்குகிறேன். பட் ஆனால் வந்து எனக்கு வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் நிறைய செலவாகிற மாதிரி இருக்குது. உங்களுக்குலாம் அந்த மாதிரி எதாவது ஃபீல் ஆச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.